தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் வசனம் பதினொன்னு. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த கால வேளையிலே நாங்கள் தேவனை நோக்கி பார்க்கும்படியான கிருபையை எங்களுக்கு தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தராய் ஆண்டவரே, எங்களோடு கூட இருக்கிற தேவனாய் ஆண்டவரே, என்றென்றைக்கும் எங்களை கைவிடாத தேவனாய் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீர் இறங்கி வந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, சேனைகளின் கர்த்தர், அவர் படைகளின் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா ஆண்டவரே. எங்களுக்கு எதிராக எந்த ஒரு சத்துருவின் கிரியைகள் வந்தாலும் ஆண்டவரே, அவைகளை அழித்து ஆண்டவரே எங்களுக்காக ஆண்டவரே அப்பா நீர் அடைக்கலமா எங்கள் பக்கத்துல இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய உயர்ந்த அடைக்கலத்துக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய உயர்ந்த பாதுகாப்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா காரியங்களிலும் சேனைகளின் கர்த்தர் கூட இருங்க ஆண்டவரே. அப்பா அவர்கள் என்னென்ன காரியங்கள் எடுக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுக்கு எதிராக எந்த மனிதர்கள் வந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எந்த சத்துருவின் கிரியைகள் செயல்பட்டாலும் ஆண்டவரே, சேனைகளின் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய பக்கத்துல இருந்து கர்த்தர் அவர்களுக்கு அடைக்கலமாய் இருந்து நீர் பாதுகாத்துக் கொள்ளுகிற நல்ல தகப்பனா எங்கள் மத்தியிலே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே நீர் இறங்கி வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தானியேலோடு இருந்த தேவன், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு கூட இருந்த தேவன் ஆண்டவரே, பவுல் சீலாவோடு கூட இருந்த தேவன், இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்த ஆண்டவரே, எல்லா ஆண்டவரே எதிராக இருக்கிற சூழ்நிலையும் ஜெயிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் இந்த நாள்ல ஊற்றி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற பாதுகாப்புக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.